அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, அற்புதமான அஷ்டமி நன்னாள் இன்று உங்கள் குடும்பத்திற்கு நன்மை தரப்போகும் ஒரு அற்புதமான மந்திரத்தை இப்பொழுது சொல்லப்போகின்றேன். இந்த மந்திரத்தை இன்று நீங்கள் நேரம் கிடைக்கும் பொழுது, ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர மற்ற நேரத்தில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் வடக்கு திசை நோக்கி அமர்ந்து 3 முறை சொன்னால் கூட போதுமானது. அவ்வாறு சொல்லும் பொழுது உங்கள் வீட்டில் தீபம் ஏற்றி சுவாமிக்கு நெய்வேத்தியங்கள் ஏதாவது வைத்து இந்த மந்திரத்தை முழு பக்தியோடு சொல்லும் பொழுது உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்கும். அற்புதமான நாள் இன்று வளர்பிறை அஷ்டமி நன்னாள். அது என்ன மந்திரம் என்று தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு தகவல். உங்கள் குலதெய்வத்தை முறைப்படி நீங்கள் வணங்க வேண்டுமா? உங்கள் குலதெய்வத்திற்கு பிரத்யேகமாக கலசம் கட்ட வேண்டுமா? உங்கள் குலதெய்வத்தை வீட்டிற்கு வரவழைக்கும் பூஜை முறையை தெரிந்து கொள்ள வேண்டுமா? தற்பொழுது வாட்ஸ்அப் மூலமாக 21 நாட்கள் குலதெய்வ உபாசனை வகுப்பு நடைபெற உள்ளது. விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். ஓம் சூலஹஸ்தாய வித்மகே ஸ்வானவாகாய தீமகி தன்னோ பைரவ பிரச்சோதயாத். அற்புதமான இந்த மந்திரத்தை இன்று 3 முறை சொல்லுங்கள், நல்லது நடக்கும். ஓம் சூலஹஸ்தாய வித்மகே ஸ்வானவாகாய தீமகி தன்னோ பைரவ பிரச்சோதயாத். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த மந்திரம் டைப் பண்ணி தரப்பட்டுள்ளது. அனைவரும் இந்த மந்திரத்தை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். பார்த்தே சொல்லலாம், எந்த தவறும் கிடையாது. உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பானவர்களே, நமது ஆனந்த ஒளி அன்ன சேவா குழு ஒவ்வொரு நாளும் இல்லாதோருக்கும் இயலாதோருக்கும் உணவு தானம் மற்றும் மருத்துவ உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றோம். மனமிருந்தால் உதவுங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.